கடல் மாநாடு ஏன் எதற்கு அப்படின்ற கேள்வி கேட்குறீங்க.
கடல் மாநாடுன்றது வந்து எப்படின்னா, இவர்கள் சொல்ற மாநாடுனாலுமே வாக்கரசு மையப்படுத்தி நடத்துகின்ற பட்சத்தில் வந்து இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு வளங்களை மீட்டெடுக்கணும்னு நடத்துறாங்க. அண்ணன் மாநாடுகள் போடுறாங்க. ஒவ்வொரு மாநாடும் அண்ணன் வந்து ஒரு படிப்பினையா மக்களுக்கு, எங்களுக்கு தான் கிடையாது, மக்களுக்கு வந்து சென்றடைய செய்யறாங்க. இது இந்த வளத்தை வந்து எப்படி மீட்ட எடுக்கணும். நீங்க வந்து சாதாரணமா கடல் மாநாடை வந்து நம்ம நினைச்சோம். கடல் மாநாடு வந்து சர்வதேச அரங்குல வந்து ஒரு ப்ளூ எக்கனாமின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து ஒரு நீல புரட்சியை வந்து ஏற்படுத்துது. அது வந்து இந்த எப்படி சொல்றது, கடலோடிகளா இருக்கிறவங்க அந்த ஒரு சமூகத்துக்கு வந்து சரியான அந்த வளத்தை மீட்கிற ஒரு தாயகம் மக்களா போராடிட்டு இருக்காங்க. இந்த கடல் வளம் வந்து நம்மளுக்குரியது. இவங்க சொல்ற அந்த வரையறைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இவ்வளவு நாட்டிகள்ல வந்து நம்மளோட எல்லை பரப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து தமிழர்களுக்கு இல்லை, அந்த வளங்கள்லாம் வந்து இல்லை, அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும். கடல்ல வந்து வெறும் கடலோட வளங்கள் மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. கடல் மூலியமா நம்மளுக்கு மழை பொழிகிறது, மழை பொழிகிறது, மழையோட தண்ணீரை நம்ம சேமிக்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து இதை வந்து இந்த விழிப்புணர்வு அடுத்த தலைமுறைக்கு இது கடத்துறோம். அது அந்த கடல் மாநாடும் எல்லா மாநாடுகளும் அண்ணன் எடுக்கிறது எல்லாமே ரொம்ப சக்ஸஸாக இருந்துட்டு இருக்கு. எல்லா மக்களும் பொதுஜன மக்களே பார்த்துட்டு இருக்காங்க. கடல் மாநாடும் வந்து விரைவில் ஒரு படிப்பினையா இருக்கும், நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுதான், அது சரியான அரசியல் புரிதல் இல்லைன்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ ஜென்ரலாகவே வந்து மாநாடுங்கனாலுமே இப்போ ஒன்றுமே கிடையாது. இப்போ ஊடகம் ஆகட்டும், ஒரு பாமர மக்களை கூட நம்ம கேட்குறோம்னு வச்சுங்களேன், மாநாடுனாலுமே அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்றுனா வாக்கரசு மாநாடுன்னா எலெக்ஷன் டைம்ல ஒரு கட்சி நடத்தும், அதுதான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் மாநாடு வந்து மக்களுக்கான விழிப்புணர்வு, மண்ணையும் மக்களையும் நேசிக்கின்ற ஒரு ஜனநாயக மகன் வந்து எப்படி பண்ணணுன்றது அண்ணன் வந்து தெரிவிக்கிறாங்க. அவர்கள் விமர்சனம் வைக்க தான் செய்வாங்க. இதை பாருங்க தம்பி, இப்போ கடந்த எலெக்ஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சட்டமன்ற எலெக்ஷன் அப்போ அண்ணன் வந்து ஆடு மாடுகள் மேய்க்கிறது வந்து அரசாங்க பணின்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க எலெக்ஷன் வந்த பிறகு எங்களோட கூற்றையை தான் வந்து அவங்க ஆட்சி செஞ்சாங்க. அதே மாதிரி இடைத்தேர்தலையும் படித்த இளைஞர்கள் வந்து மனமாற்றம் செய்கிறாரு அப்படின்றாங்க. அது எல்லாமே இப்போ வேலை திட்டங்கள்லேருந்து எல்லாமே அண்ணன் வந்து ஒரு படிப்பினே பண்ற எடுத்துட்டு போவாங்க. இவர்கள் விமர்சனம் வச்சுட்டே தான் இருப்பாங்க. நாடாளுமன்ற எலெக்ஷன்ல ஒரு சமூக விழிப்புணர்வா அண்ணன் வந்து மருத்துவர்ல நிறுத்த வச்சாங்க. அப்போ வந்து கிண்டல் செஞ்சாங்க, விவசாயம் பேசுறாரு சீமானு, ஏன் வந்து படித்தவங்க தான் நாட்டாளணுமான்னு சொல்றாரு அப்படிங்கும்போது படித்த மருத்துவர்களை நிறுத்துறாங்க. மருத்துவர்களை ஏன் நிறுத்தினாங்கன்னா, சமூக பிணி ஆற்றுற இடத்துல சமுதாய அக்கறை கொண்ட மருத்துவர்கள் வந்து உயர்நிலையிலேயே இருக்கிறீங்க, நீங்களும் அரசியல் விட்டு விலகி இருக்கக்கூடாது, நீங்களும் மக்களுக்கான சமூக பிணி ஆற்றுறவங்க தான், நீங்களும் களத்துக்கு வரணும் அப்படின்னு அண்ணன் வந்து நிறுத்தி வச்சாங்க. அதே மாதிரிதான் ஆணும் பெண்ணும் வந்து இவங்க கிண்டல் சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்லலாம் எங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி பெண் வேட்பாளர்லாம் எவ்வளோ இதாக சொன்னாங்க, அவங்க கட்சியில் வேற வேட்பாளர் இல்லை, அதனால பெண்ணுக்கு சரி சமம் கொடுத்துட்டு ட்ராமா போடுறான்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு உலக பன்னாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்டர் பார்லிமெண்ட் யூனியன் ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு என்ன சொல்றதுன்னா, ஒவ்வொரு பார்லமென்றத்தையும் வந்து உயிர் போட வச்சுன்னு இருக்கணும்னா இளைஞர்கள் இருக்கணும், மகளிர் இருக்கணும், அனைத்து சமூகத்துக்கான அரசியல் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஜனநாயக நாட்டுல வந்து அனைத்து சமூகத்துக்கு வந்து அரசியல் இருக்கானா கிடையாது. புரியுதுங்களா? இப்ப நான் ஆதி தமிழர்ல இருக்கேன். உலகத்துக்கே வந்து நாகரிகம் கடத்தின இடம் என்ன வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியல் இடத்துல வச்சிருக்காங்க. அப்ப அண்ணன் வந்து அதை உடைக்கிறாங்க. ஆதி தமிழர் விடுதலை இல்லாத மீதி தமிழர் விடுதலை இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு மாற்றம் தேவைப்படுது. அடிப்படை ஜனநாயக மாற்றம் தேவைப்படுது. பணநாயகம் நடத்துகின்ற இந்த தேர்தலில் வந்து ஜனநாயகத்தின் மகனா அண்ணன் நிக்கிறாங்க. இது மாதிரி பல புரட்சிகள் நடந்துட்டு இருக்கு. அண்ணன் வந்து ஒரு புரட்சியாளன், அவன் எங்கள் உலக அரசியல் நாயகன். அதனால அண்ணனோட நாங்க இருக்கோம். இதை விமர்சனம் சொல்றவங்களே சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கடந்து போகணும்.
கடல் வந்து நம்ம வாழ்வாதாரத்தில் ஒரு அங்கம். இப்போ மீனவர்களுக்கு முழு வாழ்வாதாரமே கடல் தான். இப்போ நமக்கும் வந்து நீர்நிலைகள், நீர் வேணும் அப்படின்னா கடல் நமக்கு வந்து. இப்போ உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா மழை பெஞ்சா கூட கடலை தான் நம்ம கொண்டு கலக்கிறோம். அப்படின்றப்ப வந்து அது பாதுகாப்பான நீராக நம்ம வச்சுக்கணும். கடலில் வந்து இப்போ குறிப்பிட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து நிறைய இறந்து போகுது, டால்பின்கள் இறந்து போகுது. அதுக்கு காரணம் என்ன? தேவையற்ற கழிவுகள் அங்கே கொண்டு சேர்றதுனால அவ்வளோ பாதிப்பு வருது. அப்போ வந்து நமக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு தேவையான நீர்நிலைகள் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடலம்மா மாநாடு நடத்தணும். இதில் என்ன தப்பு இருக்குது? தண்ணீர் மாநாடு, தண்ணீருக்கு என்ன பிரச்சனை, நமக்கு எப்படியெல்லாம் தேவைப்படுது, அதை எப்படியெல்லாம் நம்ம வீணாக்குறோம், அதை நம்ம எப்படி பாதுகாக்கணும். ஒரு சரியான வந்து மக்கள் தலைவன் வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை சார்ந்தவை வந்து அதை சொல்லி பாராட்டவோ இது பண்ணவோ விளம்பரம் படுத்தவோ அதை நான் இது பண்ணுறதுக்கு முன் வந்திருக்காங்க. இதில் வந்து மற்றவங்க கேலி பண்ணுறாங்களாம். அது வந்து கேலி பண்ணுறது வந்து எப்படி தெரியுமா, அறியாமையின் வெளிப்பாடு தான். ஒரு மனிதன் வந்து ஒரு நாட்டுக்குள்ளே வாழணும்னா பஞ்சபூதங்கள் நமக்கு வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும். அதில் நீர், நிலம், நெருப்பு, காற்று எல்லாமே அடங்கியிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம போற்றக்கூடிய அளவுக்கு நம்ம எடுத்து பேசுகிறத தவறு அப்படின்னா வந்து முட்டாள்கள், அறியாமையோட வெளிப்பாடு தான். இதுக்காக வேண்டி தான் நாம் தமிழ்ச்சி நம்ம மக்கள் வாழணும், உயிர் வாழணும்னா இதெல்லாம் நமக்கு அவசியம் அப்படின்றத வந்து உணர்த்துறதுக்கு தான் இந்த மாநாடு நடத்துது. ஆமாப்பா, இப்போ நமக்கு வாழ்வாதாரத்துக்கு முக்கியம் 5 பூதங்கள் தேவைன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் நம்ம பாதுகாத்தாதான் நம்ம உயிர் வாழ முடியும். அப்படின்னா வந்து அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத மக்கள்கிட்ட எடுத்து சொல்றாரு. நீ வாழ்க்கை செலுத்துவ அப்படின்றதுக்கு அப்படியே வந்து அவர் பேசலை. அடுத்த தலைமுறை வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவை, வாழ்க்கைக்கு என்ன தேவை, அதை நாம் மீட்டெடுக்கணும் அப்படின்ற போராட்டம் தான் இந்த மாநாடெல்லாம்.
ஃபஸ்ட்டு மரங்களின் மாநாடு ஏன் எதற்குன்னு சொன்னீங்க, அதுக்கு நாங்கள் விளக்கத்தை கொடுத்துட்டோம். மறுபடியும் தண்ணீர் மாநாடு ஏன் எதற்குன்னு சொன்னீங்க, அதுக்கும் நாங்கள் விளக்கத்தை கொடுத்துட்டோம். மலைகளின் மாநாடு எதற்குன்னு கேட்டீங்க, நாங்கள் அதுக்கும் விளக்கத்தை கொடுத்துட்டோம். கடலம்மா மாநாடுக்கும் நாங்கள் விளக்கத்தை கொடுப்போம். இப்போ தான் அண்ணன் சொன்னாங்க, கடலில் வாழ உயிரினங்கள் நமக்கு என்ன சத்தான உணவுகள் தருது, என்னென்ன நம்ம இது பண்ணுறோம், ஆனால் அந்த கடலுக்கு என்ன பண்ணுறோம் நம்ம. இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னா இந்த குறிப்பிட்ட அளவுக்கு மழை பெய்யுது, அப்போ வந்து இருந்த இடம் வந்து பரப்பளவுகள் வந்து அதிகம், யாருமே வீடு கட்டலை, எதுவும் கட்டலை. அப்போ வந்து நேராக எல்லா ஆற்றுக்கும் குளத்துக்கும் குட்டைக்கு ஏரிக்கு எல்லாம் போச்சு. அப்போ அந்த மழை வந்து அங்கங்கே தேங்கி தேங்கி நின்றுது. நமக்கு தண்ணி இப்போ தட்டுப்பாடு வந்து கம்மியாக இருந்தது. ஆனால் அங்கங்கே ஏரிகள், குளங்கள் எல்லா இடத்துலையுமே வீடு கட்டுறதுனால ஸ்ட்ரைட்டாக நம்ம மழை நீர் வந்து கடலுக்கு தான் போகுது. அப்போ கடல் தாய் எவ்வளோ பாரத்தை தான் சுமப்பான்? ஒரு அளவுக்கு தான். ஒரு கடலாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் அந்த கடல் தாயின்றது ஒரு அளவுக்கு தான். அதுக்காக தான் தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் வந்து ஒரு கல்லணையே கட்டினாங்க. நமக்கு தண்ணி தேவைப்படுதுன்றதுக்காக தான் அந்த அணையை கட்டி அந்த தண்ணீரை நிறுத்தி வச்சு எந்த அளவுக்கு கடல் நீர் வந்து அந்த மழை நீர் வந்து கடலுக்கு போகணுமோ அந்த நீரை கடலுக்கு விட்டு எந்த நீர் மக்களுக்கான தேவையோ அதை நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஆட்சி அது எதுவுமே நடைமுறைக்கு கொண்டு வரல. எல்லா பெய்கிற மழையும் கடலுக்கு தான் நம்ம அனுப்புகிறோம். நமக்கு நல்ல தண்ணி மேலே வானதேவை தான் நமக்கு கொடுக்குறா. ஆனால் நம்ம அந்த தண்ணியை கடலுக்கு அனுப்பிச்சிட்டு கடல்ல இருந்து உப்பு தண்ணியை சுத்திகரித்து நம்ம நல்ல குடிநீர் ஆக்குறோம். இந்த அவசியம் நமக்கு தேவையா? அப்போ நம்ம சரியான முறையில் ஆட்சி ஆண்டு இருந்தாலோ இல்லை ஆட்சியை சரியான முறையில் நீங்கள் அமைச்சிருந்தாலோ இப்போ இந்த ஒரு கட்டுப்பாடோ எதுவுமே நமக்கு தேவைப்பட்டிருக்காது. எல்லா விஷயத்தையுமே நீங்கள் தவறான விஷயத்தை தான் செய்கிறீங்க. எந்த ஒரு விஷயமே ஒன்றுமே கிடையாது. தஞ்சாவூரில் இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு அவுட்டர் சைடில் போனோம்னா ஒரு சின்ன இது மாதிரி ஒரு ஷெட் மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு சின்ன ஷெட் மாதிரி போட்டு அது கேட்டாக்கா பேருந்து நிறுத்தம் சொல்லி போட்டு அதுக்கு 67 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அது 67 லட்சம் ரூபாய் ஒர்த்தா? அந்த 67 லட்சத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி 15 செட்டு போட்டு தருவேன். மீதி உள்ள பைசாவை இருக்கிற ஏழை மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம். மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, 4 கொம்பு நட்டி வச்சிருக்கீங்க, அது மேலே ஒரு ஷீட் போட்டு வச்சிருக்கீங்க. அது 67 லட்சம்னு சொல்கிற நீங்கள் அதை விட டபுள் மடங்காக காசை போட்டு ஒரு அணையை கட்ட முடியலையா உங்களுக்கு? இல்லை ஒரு குளத்தை தூர் வார முடியலையா? இல்லை ஒரு குட்டையை நிரப்ப முடியலையா? இப்படியா கொண்ட அரசு எங்களுக்கு தேவையில்லைன்றதுக்காக தான் ஒவ்வொரு மாநாடும் எங்கள் அண்ணன் அதை நிறைவேற்றி கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ எஸ்ஐஆரை எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க. ஆனால் எஸ்ஐஆரை நீங்கள் தான் திணிக்கிறீங்க, நீங்கள் தான் கொண்டு வரீங்க. ஏன்னா நீங்கள் தமிழர்கள் இல்லை. அதனால நீங்கள் எங்களை வந்து நாங்கள் உங்களை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறோன்றதுக்காண்டி நீங்கள் தமிழர் ஆட்களை முடக்கணுன்றதுக்காக நீங்கள் பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் ஆட்டம் ஆடுறீங்க. ஆடுங்க, எவ்வளோ தூரம் ஆடுவீங்க, எவ்வளோ அது வந்து உங்கள் பாட்சாலாம் பலிக்காது. எங்கள் அண்ணன் முதல்வர் அமரும் போது அது கண்டிப்பாக நீங்கள் ஆள்ற தகுதி உங்களுக்கு கிடையாது. நீங்கள் இங்கேருந்து எந்த திருட்டு ரயிலேருந்து வந்தீங்களோ அந்த திருட்டு ரயிலையும் நீங்கள் போயிடுவீங்க.
ஏன் எதற்கு?
கடல்ன்றது நம்ம இந்த பூமி வந்து 3 பகுதி கடலாலும் ஒரு பகுதி நிலத்தாலும் சூழப்பட்டிருக்குது. அப்போ கடலோடைய நீர் வந்து நமக்கு எவ்வளோ முக்கியன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு கடல் வழி பயணமாக இருக்கட்டும், கடல்லேருந்து கடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாத்தையும் சார்ந்து தான் நம்ம மக்கள் இருக்கு. ஒன்றை சார்ந்து தான் ஒன்று இருக்குன்னும் போது அந்த கடலை நம்ம நிராகரிக்கவே முடியாது. கட்டாயம் கடல் மாநாடு அவசியம். ஏன் அப்படின்னு இன்னொரு தடவை நான் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த கடல் பகுதியை வந்து சீர்கெட்டு போகுது. இதை பார்த்தீங்களா, இப்போ மெரினா பீச் போனீங்கன்னா முன்னெல்லாம் போனால் அந்த கடல், அந்த மணல், அந்த அலை, அந்த கப்பல் எல்லாம் வரும் இடம், இதை எல்லாத்தையும் நம்ம ரசிக்கலாம். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு போதிய அறிவு இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஒரு மரத்தோட பேசுகிறாருன்னு விமர்சனம் பண்ணுறாங்க. மரத்துக்கு உயிர் இருக்குது, மரத்தை சார்ந்து நாம் இருக்கோம். அதுக்காக மரங்களின் மாநாடு போட்டார். கடல் மாநாடு இப்போ இருக்குது, நீர் மாநாடு இருக்குது. நீர் அவசியம். நீர் இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியுமா? இந்த நீர் ஏன், எதுக்கு, அதனோட அவசியம் என்ன, அதனுடைய பயன்பாடு என்ன, இப்படி ஒன்று ஒன்றுத்தையும் மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு நடக்குது. இன்னைக்கு அன்னைக்கு வந்து சொன்னாங்க, வந்து ஒரு கலையில ஒரு நாடகத்துல சொல்றாங்க, எதிர்காலத்துல நீங்க தண்ணீரை விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்னு சொன்னாங்க. அந்த சொன்னவர் ஞானி இல்லைங்களா? இன்னைக்கு தண்ணீரை விலை கொடுத்து வாங்குறோம். இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை விலை கொடுத்து வாங்கி அது சுத்தம் செய்யறேன்னு சொல்லி அதுல பலவித கெமிக்கல் போட்டு இன்னைக்கு அதை நாம குடிச்சு அதனால பல நோய்கள், புற்றுநோய்க்கு இப்படி ஆளாக்கப்படுறோம். இதெல்லாம் தடுக்கணும், இதெல்லாம் மாற்றணும்னா அந்த நீர் மாநாடுன்றது ரொம்ப அவசியமா ஒன்னாதான் இருக்கு. கடல் மாநாடு கேட்டீங்க. கடல் மாநாடு அப்படின்றதும் கடல் வழி பயணத்தை நம்ம வந்து ஊக்குவிக்கிறோம். கடல்ல இருக்கிற உயிரினங்கள் வளர்ந்தாதான் நாம் அதை சார்ந்து வாழ்றோம். அந்த கடலை சார்ந்து எத்தனை மீனவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிடாதவங்க யாராவது இருக்காங்களா? அப்போ அந்த கடலையும் அந்த கடல் நீரையும் நாம வந்து பாதுகாக்க வேண்டியது மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு இல்லைங்களா? ஸோ கடல் மாநாடு, நான் எங்க நாம் தமிழர் கட்சியில போடுற ஒவ்வொரு மாநாடும் மக்கள் எதிர்காலத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எதிர்கால மக்கள் வந்து சுமூகமா வாழணும்னா இந்த மாநாட்டில் நடக்கிற விஷயங்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த மாநாடு ரொம்ப அவசியமானது.